மனிதர்கள் அறிவியல்ல நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எவ்வளவோ சாதனைகள் பண்ணியிருக்காங்க. ரோபோட்டுகள் சர்ஜரி பண்ற அளவுக்கு கூட இன்னைக்கு மருத்துவ அறிவியல் ரொம்பவே முன்னேறி இருக்கு. ஆனா cancer மாதிரியான நோய்களுக்கு ஏன் இன்னைக்கு வரைக்கும் ஒரு சிங்கிள் மருந்து கூட ஃபுல்லா கியூர் பண்ற மாதிரி கண்டுபிடிக்கல? அது ஏன்னு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? cancer ஒரே ஒரு நோய் இல்லை, இதுல 200க்கும் மேற்பட்ட பிரிவுகள் இருக்கு. ஒவ்வொரு கேன்சருக்கும் ஒவ்வொரு காரணம். உதாரணமா blood cancer, lung cancer, breast cancer, இந்த மாதிரி நிறையவே சொல்லிட்டே போகலாம். இந்த cancer செல்கள் எல்லாமே எப்பவுமே ஒரே மாதிரியே இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். சிம்பிளா சொல்ல போனா மியூட்டேட் ஆகுதுன்னு சொல்லலாம். இப்போ ஒரு cancer treatment ல ஒரு cancer செல்லுக்கு மருந்து கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த மருந்து போய் அந்த cancer செல்லை கியூர் பண்ணுமான்னு கேட்டா இல்ல. இந்த cancer செல்லு மாறிக்கிட்டே இருக்கிறதால ஒரு cancer செல்லை அழிச்சாலும் இன்னொரு cancer செல் ரெண்டா மாதிரி மியூட்டேட் ஆயிட்டே இருக்கும். இதை டீப்பா சொன்னா உங்களுக்கு இன்னும் நிறையவே புரியும். கேன்சரை முன்னாடியே நீங்க கண்டுபிடிச்சிட்டா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே நம்ம குணப்படுத்துறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. இதை எப்படி நம்ம உடம்புல என்ன நோய் இருக்குன்னு நம்ம எப்படி சாதாரணமா கண்டுபிடிக்க முடியும்? அது ரொம்பவே கஷ்டம் இல்லையா? அதனாலதான் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஃபுல் பாடி செக்அப் நீங்க பண்ணிக்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பல தகவல்களை நான் உங்களுக்காக கொண்டு வருவேன். கூடிய சீக்கிரத்துல இந்த cancer பத்தின முழு தகவலோட வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன்.